இப்போ வந்து குக்கரில் அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். ஈஸியாக சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெங்காயம், ஒரு ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ ஒரு கால் ஸ்பூன் உப்பு, சிக்கனுக்கு தேவையான உப்பு. அவ்வளோதான். ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ வந்து சிக்கனுக்கு கிரேவி பண்ணுறதுக்கு இந்த மசாலாலாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சோண்டு தனியாக கொஞ்சம், ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கால் ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம். இதில் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பத்து தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன பல் பூண்டு, ஒரு இதை இவ்வளோ பீஸ், ஒரு வேறு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி அரைக்கணும், அவ்வளோதான். காஞ்ச மிளகா வேணாம், நம்ம மிளகாத்தூள் சேர்க்குறோம்ல, அதனால காஞ்ச மிளகா தேவையில்லை. இது சும்மா இது பச்சை வாடை போகிற வரைக்கும் தான் இது போதும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துச்சு. இப்போ சிக்கன் தாளிச்சிக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காயிட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெறும் சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் எல்லாம் நம்ம வெங்காயம் அரைக்கும் போது அரைச்சிருக்கோம்ல, அதனால இதில் தேவையில்லை. இது ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டும் ஒன்றாவே போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப வதங்கணும்னு வேணாம், சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும் வெங்காயம். நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம் உப்பு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுலேயும் இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கோம், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்படி போட்டால் தான் கொஞ்சம். இப்போ இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம், தேங்காய் பத்தை, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சோம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ நம்ம சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வெங்காயம் வதங்க உப்பு போட்டோம், சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். சிக்கன் வேக வச்ச தண்ணியோட இதில் சேர்த்துக்கணும். இப்போது உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.